Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 13வது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு இன்றைய நீதிக்கதைக்கு செல்வோம். நமோஸ்து தேவ்யை பிருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணோரசிஸ்ரிதாயை நமோஸ்து லக்ஷ்மி கமலாலயாயை நமோஸ்து தாமோதர வல்லபாயை. இந்த ஸ்லோகத்தின் விளக்கம்: நமோஸ்து தேவியை பிருகுநந்தனாயை, அதாவது தேவியாக இருக்கும் லக்ஷ்மி பிருகு என்னும் மகரிஷிக்கு பிறந்த புதல்வியாக இருக்காள். அதனால பிருகு நந்தினி என்று பெயர். அதனால தேவியாக இருக்கும் மகாலட்சுமி தேவி நம்ம பிருகுவின் புதல்வியாக பிறந்தாள், அவதரித்தாள் என்று நம்மளோட ஆதிசங்கரர் கூறுகிறார். நமோஸ்து தேவியை பிருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணோருரசிஸ்ரிதாயை, அதாவது விஷ்ணுவின் நம்ம மகாவிஷ்ணு பெருமாளின் மார்பில் தங்கியிருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. நமோஸ்து விஷ்ணு ரசிஸ்ரிதாயை நமோஸ்து நமோஸ்து லக்ஷ்மி கமலாலயாயை, அதுவும் விஷ்ணுவோட மார்பில் வந்து எப்படி தங்கியிருக்கானா, விஷ்ணுவோட மார்பில் ஒரு தாமரையாம், அந்த தாமரை மீது இருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. அதனால விஷ்ணுவின் மார்பு மீதும் இருக்காள், விஷ்ணுவின் மார்பு மீது இருக்கும் தாமரை மீதும் இருக்காள் என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். நமோஸ்து லக்ஷ்மி கமலாலயாயை நமோஸ்து தாமோதர வல்லபாயை, தாமோதரன் என்று அழைக்கப்படும் பெருமாளுக்கு பிரியமானவளாக இருப்பவள் நம்ம லக்ஷ்மி என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இன்னைக்கு நம்ம இரு சிறுவர்கள் என்ற தலைப்புல நீதி கதையை பார்ப்போம். இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறதுனா, இந்த இடம் வந்து கங்கையின் கரை. கங்கையின் கரையில ஒரு கிராமம் இருக்கு என்று இந்த கதை ஆரம்பிக்கிறது. அந்த கிராமத்துல வந்து ஒரு விஷ்ணு பக்தன், ஒரு பெருமாள் பக்தன் இருக்கார். இந்த விஷ்ணு பக்தன், இந்த பெருமாள் பக்தன் தினமும் பெருமாளுக்கு அந்த சேவை, அந்த ஒரு வழிபாடு செய்யாமல் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய மாட்டாராம். ஆனால் காலையில் எழுந்த உடனேயே விஷ்ணுவை நினைத்து மனசுல விஷ்ணுவை நிறுத்தி கொண்டு அவர் மீது இருக்கும் அந்த ஸ்லோகங்கள், அந்த மந்திரங்கள் எல்லாத்தையும் ஜெபித்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை செய்ய நகருவாராம் அவர். காலையில ஆரம்பிக்கிறதும் அவர் நாள் முடிவதும் விஷ்ணுவோட தான் இருக்கணும் என்பதுல கண்டிப்பா இருந்தாராம் அவர். இவருக்கு விஷ்ணுவை ரொம்ப பிடிச்சாலும் விஷ்ணுவின் அவதாரமா இருக்கிற கிருஷ்ணரை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா இவருக்கு. அதனால்தான் கிருஷ்ணர் உலகுக்கு ஒரு பாட்டின் ரூபமா பாடிய அந்த ஒரு தத்துவத்தை, அந்த ஒரு உபதேசத்தை, கீதோபதேசத்தை, பகவத்கீதையை தினமும் படித்து கொண்டே வந்தாராம் இவர்.
இந்த மாதிரி இவர் தினமும் படித்துக்கொண்டே பகவத்கீதையை படித்துக்கொண்டே வருவது ஏன்னா இவருக்கு வந்து கிருஷ்ணர் மேல அன்பு இருக்கிறதுங்கிறது ஒரு காரணம் இருக்கலாம். இந்த பகவத்கீதை படிக்கிறது இவருக்கு பிடிச்சிருக்கு என்பது இன்னொரு காரணம் இருக்கலாம். பொதுவாக ஒரு காரணம் என்னன்னா, இவர் ரொம்ப ஏழ்மையில வாழ்றவர். இவர் பக்தராக இருந்தாலும் விஷ்ணுவின் பக்தராக, பெருமாளாக பக்தராக இருந்ததால் விஷ்ணு மேல அவ்வளோ ஒரு பக்தி இருந்ததாம் இவருக்கு. அவ்வளோ ஒரு பக்தி இருந்ததுனால நிச்சயமாக நம்மளோட ஏழ்மையை, நம்மளோட பாவர்ட்டியை அவர் நீக்குவார் என்கிற ஒரு நம்பிக்கையில பகவத்கீதையை தினமும் படிக்கிறாராம். இவருக்கு எவ்வளவோ இந்த கடன் தொல்லைகள் இருந்தாலும், எவ்வளவோ வீட்டில் ஏழ்மை இருந்தாலும் இவர் இதை எதையுமே பொருட்படுத்தாமல் இதெல்லாம் அவர் பார்த்துப்பார் என்று அவரோட கவலைகளை மறக்கிறதுக்காக இந்த பகவத்கீதையை தினமும் படிப்பார். இந்த மாதிரி பகவத்கீதையை அவர் தினமும் படிச்சுட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு நாள் ஒரு வரி, ஒரு ஸ்லோகம் கண்ணில் படுறது. இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, யார் ஒருவர் ஒரு நிலை மனதோட, அதாவது என்னை மட்டுமே நினச்சிக்கிட்டு என்னை மட்டுமே தங்களோட மனதில் வச்சுக்கிட்டு ஒரு பக்தி, ஒரு ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட இருக்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன் என்று கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்ற மாதிரி ஒரு ஸ்லோகமாம் பகவத்கீதையில. இந்த ஸ்லோகத்தை அவர் பார்க்கிறார். அவர் மனசுல அந்த ஸ்லோகத்தை பதிச்சு வச்சுக்கிறார். எப்படின்னா, ஒரு கல்லுல எப்படி செதுக்குவோமோ அந்த மாதிரி செதுக்கி வச்சிருக்காராம் தன் மனதுல. இந்த ஸ்லோகம் அவர் மனசுல பதிஞ்சு போனதுனால அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள்னு ஒரு ஒரு நாளும் இந்த ஸ்லோகத்தை தன் மனசுல நினைச்சுட்டே இருக்காராம். அதை அவர் கண் முன்னாடி வந்து நிறுத்திக்கிட்டே இருக்காராம். இதுக்கப்புறம் கதை மேலும் எப்படி நகர்றது? இந்த பக்தனுக்கு என்ன ஆச்சு? இந்த பக்தனின் கவலைகளை கடவுள் நீக்கினாரா? நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.